திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலை பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, மே மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா குரு பகவான் மே மாதம் ஒன்னாம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி. குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் காலபுருஷனுக்கு தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு வரார். எல்லாருக்குமே ஓரளவு நல்லா இருக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கும் அப்படிங்கிறதையும், இப்போ இந்த மே மாதம் அப்படிங்கிறது பாருங்க, சனி பகவான் நல்ல அதாவது நல்ல இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்சி வீட்டுல இருக்கார். அதே போல செவ்வாய் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு மைனஸாக இருந்தாலும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு. அதே போல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினாலாம் தேதி வரைக்கும் உச்சத்துல இருக்கிறதுனாலையும் இந்த கிரக சேர்க்கை எல்லாமே சேர்ந்து நம்மளுடைய ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் முழு பலனாக நாம இந்த பதிவுல பார்க்கலாம். கும்ப ராசிக்குண்டான மே மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கும்ப ராசிக்கு ஜென்ம சனிதான், வேற வழி இல்லை. ரொம்ப பிரச்சனைகள் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் தான். ஏன்னா உங்களுக்கு ரெண்டுலையும் செவ்வாய் நிக்கிறா, செவ்வாய் ராகு நிக்குது. அதே போல ராகு எப்போ உள்ள என்ட்ரி ஆனாரோ அப்பிருந்தே பண வரவு தடை, பேச்சுல பிரச்சனைகள், அதே போல குடும்பத்துல சில சில பிரச்சனைகள் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது உண்மை. பொதுவாக கும்பராசி கும்ப லக்கணத்துக்கு ஜென்ம சனியா இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நிறைய கொடுத்தாலும் பொருளாதாரம் மற்றும் சுகபோகங்கள் எல்லாமே கண்டிப்பா குறைச்சு கொடுப்பார். ஒரு அனுபவத்தையும் நிச்சயமாக கொடுத்துட்டு இருப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இப்ப ரெண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு நாலுக்கு போறார். ரெண்டாம் அதிபதி நாலுக்கு நாலுல இருக்கிறது ஓரளவுக்கு யோகம். மூணுல இருந்ததை விட நாலுல இருக்கும் பொழுது கேந்திரத்துல மறைவு மறைவு ஸ்தானத்தில் இருப்பதை விட கேந்திரன் சொல்லக்கூடிய நாலாம் இடத்துக்கு குரு வரக்கூடிய காலகட்டங்கள் ஓரளவுக்கு பண வரவு உண்டு. வீடு, மனை, சொத்துக்கள் ஏதாவது வாங்குவதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே பதினொன்றாம் அதிபதியாகி நாலுல இருக்கும் பொழுது கண்டிப்பாக கொஞ்சம் லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் இந்த கும்பராசிக்கு நிச்சயமாக உண்டு. அடுத்து மூணு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் போய் ரெண்டுல நிற்கிறார். மூணாம் அதிபதி ரெண்டுல இருக்கிறது ஓரளவுக்கு பணம் வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப பத்தாம் அதிபதியும் ஆகி ரெண்டுல இருக்கும் பொழுது தொழில் ரீதியாக கொஞ்சம் வளர்ச்சி, தொழில் ரீதியாக கொஞ்சம் பண வரவு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ராகு இரண்டுல இருக்கிறதுனால ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா அதுல ஒரு நூறு ரூபாயாவது கண்டிப்பாக ஒரு இழப்புகள் ஏற்படும், ஏமாற்று வேலை நடக்கும் உங்ககிட்ட. ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கண்டிப்பா அதுல என்னவாகும், லாஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்பை இந்த ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அதுல எல்லாமே கொஞ்சம் கவனமா இருங்க. ஒன்றும் பண்ண முடியாது, ஆனா இருந்தாலும் கொஞ்சம் பெரிய லாஸ் ஆகாம காப்பாற்றிக் கொள்வது என்பது உங்களுடைய திறமை. அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசிக்கு நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன். இந்த சுக்கிரன் பாருங்க மூணாம் வீட்டுல இருக்கார். அடுத்தது பாருங்க பத்தொன்பதாம் தேதிக்கு மேல நாலாம் வீட்டுக்கு வரார். பொதுவாக நாலு கூடிய நாலுல இருந்த வீடு, மனை, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பத்தொன்பதாம் தேதிக்கு மேல உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அப்ப அவரே ஒன்பதாம் அதிபதியும் ஆகிறதுனால அப்பா மூலமாக, அம்மா மூலமாக உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஏதாவது இருந்ததுன்னா அவர்கள் மூலமாக ஏதாவது உதவிகள் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலும் கூட பத்தொன்பதாம் தேதிக்கு மேல மூவ் பண்ணுங்க, நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன். இந்த அஞ்சு குடையவர் புதன் வந்து இங்கே நீசமாகிறார். அஞ்சாம் அதிபதி நீசமானாலே அதிர்ஷ்டம் கொஞ்சம் குறைவு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் மனக்கசப்புகள், குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் மனக்கசப்புகள் இதெல்லாமே ஏற்படும். அப்ப அஞ்சுங்கிறது குடும்ப ஒற்றுமை சார்ந்த விஷயத்துலயும் கொஞ்சம் வம்பு வழக்குகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால நீங்க இந்த பத்தாம் தேதிக்கு மேல குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல மூவ் பண்ணுங்க. பத்தாம் தேதி வரைக்கும் ரொம்ப ஓரளவுக்கு தான் இருக்கும். பத்தாம் தேதிக்கு மேல மூவ் பண்ணுங்க. அப்ப அவரே எட்டாம் அதிபதி ஆகி மூணுல வரார். அப்போ எட்டுக்குடையவர் மூணுக்கு வந்தா விபரீத ராஜயோகம். மறைந்த கிரகம் மறைந்தால் யோகத்தை கொடுக்கும். அப்ப எப்ப வரார்? பத்தாம் தேதிக்கு மேல வர்றதுனால அதற்கப்புறம் உங்களுடைய நல்ல விஷயங்கள் எல்லாமே மூவ் பண்ணுங்க, நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து உங்க ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உச்சமாகிறார். ஆனாலும் மூன்றாம் இடத்துல உச்சமாகிறார். அடுத்தது பாருங்க, நாலாம் வீட்டுக்கு வருவார். பொதுவா ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் கேந்திரத்துக்கு வர்றது யோகம். அப்போ உங்களுடைய கணவரோ அல்லது உங்களுடைய மனைவியோ ஏழாம் தேதிக்கு மேல அந்யூன்யமாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அவர்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள், அவர்களுக்கு பண வரவு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், அவர்கள் மூலமாக வீடு மனை சொத்துக்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினாலாம் தேதிக்கு மேல போனதுக்கு அப்புறம் நாம இது சார்ந்த விஷயத்தை மூவ் பண்ணலாம். ஏன்னா இந்த சூரியன், குரு, சுக்கிரன் இவங்க எல்லாமே நாலாம் வீட்டுக்கு வராங்க பத்தாம் தேதிக்கு மேல. அப்ப இது அதற்கப்புறம் நீங்க எல்லா விஷயங்களும் நடத்துங்க, நிச்சயமா நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒரு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. பெருசா கும்பராசிக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கிறதுனால நிறைய ஏமாற்றங்களும் உண்டு. பெருசா எந்த விஷயத்திலையும் எதிர்பார்க்காதீங்க. இறை நாமத்தை சொல்லுங்க. ரெண்டுல ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் இரவு நேர பயணத்தை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள். அதே போல செவ்வாய் ராகு சேர்க்கை, திடீர்னு பேசுறது, திடீர்னு பேசி யாராவது யாராவது ஒருத்தருடைய மனதை காயப்படுத்துவது, இது எல்லாமே இந்த மாதம் முழுவதும் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கையாக இருந்து உங்களுக்கு செயல்படுத்தும். கொஞ்சம் பொறுமையாகவும் பிடிவாத குணத்தையும் விட்டு இருக்கும் பொழுது இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.